ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ரயானோட அக்கா களியாட்டம் ஆடிட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Bigboss வந்து இவங்க கிட்டேயும் அதே கொஸ்டின் கேட்டார். முரண்பாடு அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது, யார் மேலே தோணுது அப்படின்னு கேட்டும்போது நம்ம ரயானோட அக்கா வந்து செம்ம கோவமாக அப்படியே பார்த்தாங்க. எல்லாரும் அப்படியே பதறினாங்க. ஐயோ யாரும் சொல்ல போகிறாங்க தெரியலன்னா Manjari அண்ட் Muthukumaran நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க. என்ன Manjari அண்ட் Muthukumaran என்ன சொன்னாங்க அப்படின்னு எல்லாரும் உத்து கவனிச்சா, அவங்க வந்துட்டு இந்த nomination free pass last time வந்தது பாருங்க, அதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் சோஃபாவில் உட்காந்து பேசுனாங்க இல்லையா, இதுக்கு வந்து தகுதியான ஆள் வந்து ரயான் கிடையாது. இது இவங்க மட்டும் பேசலை, இன்ஃபேக்ட் ஒஸ்ட் பிளேயரில் வந்துட்டு யார் பெஸ்ட்டு யார் ஒஸ்ட்டுன்னு சொல்லும்போது அன்ஷிதா வந்துட்டு ஆடாமல் ஜெயிச்சோமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கேவலப்படுத்தி அங்கே வந்து சொன்னாங்க. அது அந்த அக்காவுக்கு தெரியல. இவங்க வந்துட்டு அங்கே சோஃபாவில் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த விஷயத்த அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு வந்துட்டு தேவ் முத்துக்குமரன் கிட்ட வந்துட்டு என்னால் தான் உன் டீம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு பேசி மொக்க வாங்கிட்டு போனார். அந்த விஷயங்கள் தெரியல. அதுதான் எப்படி வந்துட்டு இந்த ஃபேமிலி வந்து உள்ளே வந்துட்டு எப்படி மொக்க வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. இப்போ காலையில் வந்து மஞ்சரியோட ஃபேமிலி வந்துட்டு Arun ஐ சொல்லும்போது Arun என்ன பண்ணார், சாரின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா அங்கே வந்து நடந்தது அந்த மாதிரி தான். ஏன்னா அங்கே Vijay Sethupathi ஜஸ்டிஸ் நடந்துச்சு. பட் இந்த வாட்டி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசுனது தப்பாக இருந்திருந்தால் Vijay Sethupathi அங்கே கேட்டிருப்பார், கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு Muthukumaran அண்ட் Manjari மட்டும் பேசவே இல்லை, நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அன்ஷிதா வந்து வெளிப்படையாக அங்கே வச்சு செஞ்சாங்க. ஏன் ஜாக்லினே செஞ்சாங்க. இங்கே வந்து அந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்துட்டு அங்கே வந்து டிசர்விங் இல்லைன்னு இவங்க வந்துட்டு அந்த சோஃபாவில் அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு பேசிகிட்டே இருந்தாங்களாம். என்னடா நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 10-15 நிமிஷம் தான் காமிச்சிருந்தாங்க, பேசிட்டே இருந்தாங்களா. நீங்கள் எங்கே பார்த்தீங்க? நாங்கள் லைவில் பார்த்தோம். ரைட்டு, அப்புறமா அப்படின்னா அவங்க பேசி தான் வந்து ஜாக்லினை ரெக்கார்ட் பண்ண வச்சிட்டாங்களாம். என்னடா இது, ஜாக்லின் இவங்க மண்டே கழுவுனாங்களா, சூப்பராக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, Bigboss என்ன சொன்னார், அவங்க 3 பேருக்குள்ளே தான் டிஸ்கஸ் பண்ண சொன்னாரா இல்லையா, அதை அவருக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் ஏன் அதை பற்றி பேசுகிறீங்க? என்ன கேட்டிங்கன்னா 100% இதுக்கு தகுதியானவன் எப்படிம்மா சொல்கிறீங்க அப்படி கேட்டால், முன்னாடி நிறைய டாஸ்க் வந்து கேர்ள்ஸ் டீமுக்காக வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏம்மா இல்லை நீங்கள் புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா புரியாமல் பேசுகிறீங்களா? நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த வாரம் நடந்த டாஸ்க் தான் கொடுத்தாங்க, எதுக்கு போன வாரத்துக்கு நாங்கள் சொல்லுவோம், அவர் என்னென்ன பண்ணாரோ எல்லாத்தையும் சொல்லுவோம். ஓ அப்படி சொல்கிறீங்க, ரைட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு Muthukumaran Manjari என்ன நினைக்கிறாங்க ரயானை பற்றி அப்படின்னா, அவர் ரத்தம் சொட்ட சொட்ட இந்த டாஸ்க்கை வந்து வின் பண்ணியிருந்தா மேபி அதை அவங்க அக்செப்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி கோவமா, ஐயோ மூஞ்செல்லாம் பார்க்க கொஞ்சம் பயமாயிடுச்சு. அப்போ அது கிடையாது, நாங்களே வந்து இங்கே ப்ரே பண்ணிட்டு இருக்கோம், என் தம்பிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு, நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி வந்துட்டு மறைமுகமாக வர இந்த ஜாக்லின் Soundarya ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு, அப்போ தான் நீ உருப்பிடுவேன்ற மாதிரியும் கலாய்ச்சி விட்டாங்க. இன்னொன்று என்ன சொல்லிட்டாங்க, இவங்க முன்னாடி நீ வந்து டிக்கெட்டு ஃபினால வின் பண்ணி காட்டுற, நீ யாருன்னு காட்டுறன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பெரிய சபதம் வர கொடுத்துட்டாங்க. அப்படியே பார்க்குறாரு, ஐயோ ஏன் இந்த பொண்ணு உள்ளே வந்து என்னை இதோட முடிச்சு விட்றாங்க போல இருக்கு, இந்த வாழ்க்கையை ஏற்கனவே வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்குது. ஏன்னா ரயானுக்கு தெரியும், ரயான் அன்னைக்கு பேசுனதுக்கும் அங்கே Vijay Sethupathi அவர்கள் சாட்டர்டே சண்டே எபிசோடில் பேசுனதுக்கும் ஒரு ரயானுக்கு ஒரு புரிதல் வந்துருச்சு, அவரே தெரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா அன்றைக்கி நம்ம தேவையில்லாம வாயை விட்டுட்டோம் அப்படின்னு.
ஆனால் இப்போ வந்துட்டு இந்த மாதிரி அவங்க அக்கா பேசுனதுனால இது ஒரு பெரிய பின்னடைவை ரயானை கொடுக்குன்ற மாதிரி தோணுது. சரி, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இங்கே ரயானோட அக்கா வந்து இந்த மாதிரி வந்து Manjari அந்த முத்துக்குமரனை தாக்குனாங்களே, இப்படி தாக்கின இவங்க, அதாவது அவங்க நார்மலாக அவங்க பேசுனாங்க, இதை விட வந்து ரொம்ப கொடூரமாக வந்து ஒரு பக்கம் நம்மளுடைய அன்ஷிதா பேசுனாங்க. அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது Arun பிரசாத் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து இது வந்துட்டு ஃபேரே கிடையாதுன்னு. Ranjith சார்கிட்ட அங்கே இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க, vj விஷாலேருந்து எல்லாருமே சொன்னாங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஏன் ஸ்ட்ரெயிட்டாக வந்து Muthukumaran Manjari யை வந்து கலாச்சாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாய் நண்பர்களே.